எழுப்பிடுங்க. ஆ, சாமி வந்தா விட்டுருங்க, சாமி வந்தா விட்டுருங்க. யாரும் பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதம்மா, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருங்க. சாமி வந்தா விட்டுருங்க, விட்டுருங்க, மேடைக்கு விட்டுருங்க. அம்மா பிடிக்காதம்மா, விடுமா. தயவு கூர்ந்த அக்கம் பக்கத்தில் பொறுத்து எழுப்பி போடுங்க.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாய் மறவாதே நினைக்கின்றேன் மனத்தில் உன்னை. வைத்தாய் பெரிவாள் பெண்ணினும் அருள் துறையில் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லே எனலா.
வருக.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சத்தியெல்லாம் திரண்டு சிவபெருக.
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்த சந்ததியே உந்தனுக்கு அடிபடியே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை மயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, இறைவா, இறைவா.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்த திருவருளே,
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோயில் கதவை திறந்தழைத்த திருப்பொருளே.
வெண்ணை நல்லூர் முறையோ அருள் கடலே,
வெள்ளை நல்லூர் உறையும் அருட்கடலே.
எம்மை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உன்னை
சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அரகர சிவனே அருணாச்சலமே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓ நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
ஓம் சக்தி. அதலம், விதலம், தராதலம், பாதாளம், பூலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு லோகம் சென்று ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கும் அவையவை பாவ புண்ணியத்திற்கேற்ப படியளந்து விட்டு இத்திரு கைலியில் வீட்டிருக்கிறோம் தேவி. இவ்வேளை பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமராகிய மகாவிஷ்ணுவும் என் அருமை தங்கை மகாலட்சுமியும் படைப்பே பணி என்று இருக்கக்கூடிய நான்முகனும் சரஸ்வதி தேவியும் தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம். நம் அழைப்புக்கு இணங்கி அனைவரும் தம்பதி தமையராய் வந்து விட்டார்கள். அனைவரையும் வரவேற்பது நம்முடைய கடமையாகும் தேவி. பரந்தாமரே வருக, மகாலட்சுமியே வருக, நான்முகனே வருக, சரஸ்வதி தேவியே வருக. பரந்தாமா, நான்முகனே, கலைமகளே, அலைமகளே, அனைவரும் நலம்தானே?
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. கிரேதா யுகம், திரேதா யுகம், துவார யுகம், இம்மூன்று யுகங்களில் துஷ்டர்களை அழித்து நல்லவர்களை காத்து வைகுந்தத்தில் வீட்டிருந்த தருணம். பரந்தாமா, தாங்கள் தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்த காரணம்?
பரந்தாமா, நான்முகனே, உங்கள் அனைவரையும் எதற்காக தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம் என்றால், எமது திருமண நாள் அன்று மூ உலகத்துள் அனைவரும் ஒரே இடத்தில் கூடிவிட்டதால் இந்த பூமி பாரம் தாங்காமல் வடபகுதியிலும் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியிலுமோ ஓங்கி விட்டது.
ஐயனே,
அப்போது வந்திருந்த நான்முகன், ஐயனே, தாங்களின் திருக்கல்யாணத்தை காண மூ உலகத்துள் அனைவரும் எங்கு வந்திருக்க சமயம் வடபகுதியிலும் தாழ்ந்து விட்டது, தென்பகுதியிலுமோ ஓங்கி விட்டது. தாங்களின் திருமணம் நன்கு நிறைவேற வேண்டும், உலகம் சமநிலையாக இருக்க வேண்டும் என்று கூற, அப்போது ஒருவன் மட்டும் தென்பகுதிக்கு சென்றால் இந்த உலகம் சமநிலை அடைந்துவிடும் என்பதற்காக அகத்தியனை தென்பகுதிக்கு அனுப்பி வைத்தோம். அவ்வாறே புறப்பட்ட அகத்தியன் தென்பகுதி கணபவனத்தில் இருந்து கொண்டு மும்மூர்த்திகளை காண வேண்டும் என்பதற்காக தன்னை மறந்து கடுந்தவம் செய்து வருகிறான். அகத்தியன் எதற்காக கடுந்தவம் செய்கிறான் என்று அறிய வேண்டும் என்பதற்காகவே உங்கள் அனைவரையும் தம்பதி தமையராய் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தோம். அனைவரும் வந்து விட்டீர்கள். அனைவரும் கடம்பவனத்தை நோக்கி செல்வோமா? புறப்படுங்கள் கடம்பவனத்தை நோக்கி. ஓம் சக்தி, ஓம் சக்தி. தமிழே உருவான அகத்தியா, தரணி எங்கு உன் புகழ் ஓங்கட்டும். குருமுனியே, உலகை சமநிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக தென்பகுதியை நோக்கி புறப்பட்டாய். ஆணவத்தோடு நடந்து கொண்ட விந்தியனின் ஆணவத்தை அழித்தாய். ஆணவத்தோடு நடந்து கொண்ட பொன்னியை கமண்டலத்தில் அடைத்து காவிரியாக ஓடவிட்டாய். அதர்மத்தை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டுவோரும் நீ தன்னை மறந்து இந்த கடம்பவனத்தில் கடந்தவம் செய்யக்கூடிய காரணம் என்ன அகத்தியா?
தந்தையே, அன்று தாங்கள் திருமண நாள் அன்று திரு கைலாயத்தில் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் ஒன்றாக கூடியிருந்தார்கள். மூ உலகத்தோரும் ஒன்றாக கூடியிருந்ததால் பூமி பாரம் தாங்காமல் என்னை தென் திசை அனுப்பினீர்கள். அப்பொழுது முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் தாங்கள் திருமண காட்சியை காண்பதற்கு ஒன்றாக கூடியிருக்கின்றார்கள். அடியேன் கண்கள் என்ன பாவம் செய்தது, என்னை மட்டும் தென் திசையை அனுப்புகின்றீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது என்ன தெரிவித்தீர்கள்? நினைத்த மாத்திரத்தில் தம்பதி தமராக காட்சி தருகிறேன் என்று தெரிவித்தீர்கள். ஆனால் இப்பொழுது மும்மூர்த்திகளின் தரிசனம் கண்டு நான் தன்னிய நானேன் தந்தையே, தன்னிய நானே.
அகத்தியா, உன் மனக்குறையை தீர்க்கவையாம் தம்பதி தமையராய் காட்சி தந்தோம்.
தந்தையே,
கடுந்தவம் செய்யக்கூடிய காரணம்?
தென்னாட்டுக்கு சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று தென்னாட்டு மக்கள் எல்லாம் தாங்களை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், வாழ்த்த வேண்டும். அதற்காக இந்த கடம்பவனத்தில் அமர்ந்து தவம் செய்கின்றேன் தந்தையே.
அகத்தியா, தென்னாட்டு மக்கள் அனைவரும் தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கு நிறைவா போற்றி என்று வாழ்த்த வேண்டும், வணங்க வேண்டும் என்று கூறுகிறார்.
தந்தையே,
இப்போது எவ்வாறு எம்மை வணங்குகிறார்கள்?
தாங்கள் தென்னாட்டில் குடிகொண்டால் தென்னாட்டுக்கு சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வணங்குவார்கள். இப்பொழுது திரு கைலாயத்தில் வீற்றிருப்பதால் கைலாய நாதனே போற்றி, கருணாக மூர்த்தியே போற்றி, முக்கண் முதல்வனே போற்றி, மும்மூர்த்திகளின் தலைவனே போற்றி என்றெல்லாம் வணங்குகின்றார்கள்.
அகத்தியா, உன் எண்ணம் என்னவென்று எமக்கு புரிகிறது.
தந்தையே.
தென்பகுதியிலே நிரந்தரமாக குடிகொள்ள வேண்டும் என்று சூட்சகமாக கூறுகிறார்.
ஆம் தந்தையே,
அப்படி என்றால் தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய வேண்டும் என்றால் யாம் எங்கு திருவிளையாடல் புரிய வேண்டும்? அப்படி திருவிளையாடல் புரிந்தால் சிறப்பு எவையேனும் இருக்கிறதா அகத்தியா?
இருக்கிற தந்தையே.
எடுத்துக் கூறு.
தாங்கள் தென்னாட்டில் குடிகொள்ள வேண்டும் என்றால் கடம்பவனம் என்று சொல்லப்பட்ட மதுரை மதில் குடிகொள்ள வேண்டும். தாங்கள் நடத்தும் அறுபத்தி நான்கு திருவிழாக்கள் இங்கு ஒரு திருவிழா நடத்த வேண்டும். இந்த நாட்டை ஆளக்கூடிய மலையத்துவச பாண்டியனும் காஞ்சனா மாலையும் தாங்கள் பக்தனாவார்கள். அன்னவர்கள் இந்த மதுரை மதியை ஆளக்கூடிய மலையத்துவச பாண்டியன் ஆள்வதற்கு மதுரை மதியை ஆள்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லாமல் அவர்களுக்கு பின் நாட்டை யார் சாட்சி செய்ய வாரிசு இல்லாமல் தாங்களை நினைத்து அன்றாடு தவம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த யாகத்தை காரணமாக வைத்து அவர்களுக்கு ஒரு மழலை செல்வத்தை கொடுத்தால் அதில் நன்மை இருக்கிறது. தாங்களை தென்னாட்டுக்கு சிவனே போற்றி, என் நாட்டுக்கு இறைவா போற்றி என்று தென்னாட்டு மக்கள் எல்லாம் வணங்கினால் வழிபட்டால் அதில் சிறப்பும் இருக்கிறது தந்தையே.
அகத்தியா, மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய வேண்டும் என்று கூறுகிறாய்.
தந்தையே. ஆம் தந்தையே.
மதுரை என்பதில் யாம் எத்தனையோ திருவிளையாடல்களை முடித்து விட்டோம். மீண்டும் திருவிளையாடல் புரிய வேண்டும், மதுரைக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று கேட்க அதற்கு நன்மை இருக்கிறதா அகத்தியா என்று யாம் கேட்க, மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் உங்களுடைய பக்தர்கள் ஆவார்கள். அன்னவர்கள் குழந்தை செல்ல வேண்டும் என்பதற்காக யாகத்தை செய்து வருகிறார்கள். அந்த யாகத்தை காரணமாக வைத்து மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய வேண்டும் என்று கூறுகிறார்.
ஆம் தந்தையே.
அகத்தியா, மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் என்னுடைய பக்தர்களாக இருந்தாலும் கூட அன்னவர்கள் குழந்தை செல்வ வேண்டும் என்பதற்காக தொண்ணூத்தி ஒன்பது முறை அஸ்வமேதகம் செய்து வந்தார்கள்.
தந்தையே,
அப்போது இந்திரன் இடையில் சென்று, பாண்டியா, எதற்காக இந்த அஸ்வமேதகம் செய்கிறாய் என்று கேட்க, அப்போது பாண்டிய மன்னன் கூறுகிறான், குழந்தை செல்வம் வேண்டும் என்பதற்காக இந்த யாகத்தை செய்து வருகிறேன் என்று கூற, அப்போது இந்திரன் கூறுகிறார், குழந்தை செல்வம் வேண்டும் என்றால் புத்திர காமேஷ்டி யாகம் செய்ய வேண்டும் என்று கூற, சரி என்று ஒப்புக்கொண்ட பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலையும் அதோ பார், மதுரை என்பதில் எம்மை நினைத்து நூறாவது முறையாக புத்திர காமேஷ்டி யாகம் செய்து வருகிறார்கள். அந்த யாகத்தை காரணமாக வைத்து தென்பகுதியிலே திருவிழா புரிய வேண்டும் என்று கூறுகிறார்.
ஆம் தந்தையே,
அவ்வாறே நடக்கட்டும் அகத்தியா. மீண்டும் இந்த அகில உலகத்தை நீ சுற்றி வர வேண்டும். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். வாழ்க உமது தொண்டு.
தாங்கள் சித்தமே எமது பாக்கியமாகட்டும் தந்தையே. இதோ புறப்படுகின்றேன்.
பரந்தாமா, நான்முகனே, கலைமகளே, அலைமகளே, மலைமகளே, மும்மூர்த்திகளும் இருக்கிறோம்.
ஐயனே,
முப்பெரும் தேவியும் வீற்றிருக்கும் தருணம். மதுரை என்பதில் யாம் திருவிளையாடல் புரிந்து மதுரை என்பதற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று அகத்தியர் கூறுகிறார். அப்படி என்றால் மும்மூர்த்திகளில் முதலில் யார் திருவிளையாடல் புரிவது? முப்பெரும் தேவியில் முதலில் யார் திருவிளையாடல் புரிவது? தாங்களின் கருத்து என்னவோ பரந்தாமா?
ஐயனே, தாங்கள் கூறிய பிரகாரம் பூ உலகில் முதலில் யார் அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் அவதாரத்துக்குரியவள் என் தங்கை உமாமகேஸ்வரி ஆகும். ஆகவே என் தங்கையை அனுப்புவதே சாலச் சிறந்தது ஐயனே.
மலைமகளை அனுப்புவது சால சிறந்தது என்று கூறுகிறாய்.
உண்மைதான்.
நான்முகனே, தாங்களின் கருத்து என்னவோ?
மகாதேவா, மகாதேவா, தாங்கள் தென்னாட்டில் குடிகொள்ள வேண்டும் என்றால் உமையவள் முன்பதாக திருவிளையாடல் புரிய வேண்டும். அதை காரணமாக வைத்து தாங்கள் தென்னாட்டில் குடிகொள்ள வேண்டும் மகாதேவா.
அவதாரம் எடுக்கக்கூடியவள் ஆதிபராசக்தி அபிஷேகமான எனது சக்தி ஆவாள்.
உண்மை
அன்னவள் மதுரை என்பதில் முதலில் திருவிளையாடல் புரிய வேண்டும். அதுவே காரணமாக வைத்து தாங்களும் தென்பகுதியிலே திருவிளையாடல் புரிய வேண்டும் என்று கூறுகிறார்.
உண்மைதான்.
தாங்களின் கருத்தை யாம் ஏற்றுக்கொள்வோம். மலைமகளே, ஆதி சக்தியின் அம்சமே, பூ உலகிலே அவதாரங்கள் எடுக்கக்கூடியவள் ஆதி சக்தி அல்லவா நீ?
சுவாமி,
பூ உலகிலே எத்தனை அவதாரங்களை எடுத்து விட்டாய்? காஞ்சியில் காமாட்சியாகவும், காசியில் விசாலாட்சியாகவும், மங்கையில் அங்கையர் கன்னியாகவும், மங்கையர் கரசியாகவும் எத்தனையோ திருவிளையாடல் முடித்து விட்ட நீ மீண்டும் மதுரை என்பதில் யாகத்தையில் அவதாரம் எடுக்க வேண்டும் தேவி.
இறைவா, எங்கும் நிறைந்த பரம்பொருளே, ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளுக்கும் படைகளுக்கும் பரம்பொருளே, வேதத்திற்கெல்லாம் தலைவனாக விளங்கு வேத நாயகா இறைவா, எம்மை ஆளும் ஈசா, இந்த பூலோகத்தில் யாக தீயில் நான் அவதாரம் எடுக்க வேண்டுமா?
ஆம் தேவி.
நான் எதற்காக யாக தீயில் அவதாரம் எடுக்க வேண்டும்? என்ன காரணம்? அதில் நன்மைகள் இருக்கிறதா என்று எனக்கு தெரிய வேண்டும் சுவாமி.
தேவி, அகத்தியன் கூறிய கருத்தை கேட்டீர் அல்லவா?
சுவாமி,
இங்கு அனைவரும் கூறிய கருத்தை கேட்டீர் அல்லவா? மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிந்து மதுரை என்பதைக்கு சிறப்பு சேர்த்து பாண்டிய மண்ணின் மனக்குறையை தீர்க்க வேண்டும் என்பது அகத்தியன் கருத்தல்லவா? அதோ பார், மதுரை என்பதை ஆளுகின்ற மலைத்துவச பாண்டியனும் காஞ்சனமாலையும் நம்மளுடைய பக்தர்கள் ஆவார்கள். அன்னவர்கள் குழந்தை செல்ல வேண்டும் என்பதற்காக நம்மை நினைத்து நூறாவது முறையாக புத்திர காமேஷ்டி யாகம் செய்து வருகிறார்கள். அன்னவர்கள் செய்யக்கூடிய யாகத்தீயில் மூன்று வயது பெண் குழந்தையாக மூன்று மார்பத்தோடு அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்ற திருப்பெயரை பெற்று பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுத்து மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய வேண்டும் தேவி.
தாங்கள் சித்தமே எமது பாக்கியம் ஆகட்டும் சுவாமி. தாங்கள் கட்டளைக்கு இணங்கி இந்த மதுரை ஆட்சி செய்யும் மலைத்தூச பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கும் மகளாக அவதாரம் எடுத்து தடாதகை பிராட்டி என்று திருப்பெயர் பெற்று இந்த மக்களை காப்பதற்காக மீனாட்சி ரூபத்திலும் பகைவர்கள் அழிப்பதற்காக மடப்புறத்து காளி ரூபத்தில் சென்று எங்கெங்கு அட்டுழிய மணியாய் நடந்து கொண்டிருக்கிறதோ அவையெல்லாம் அழித்துவிட்டு தாங்கள் பாதம் வந்து அடைகிறேன் சுவாமி.
ஆகட்டும் தேவி.
அப்படியே ஆகட்டும்
மலைமகளே, மதுரை என்பதில் திருவிளையாடல் புரிய போகிறாய்.
சுவாமி.
மூவேந்தரில் முதல்வனாக விளங்கக்கூடிய பாண்டிய குலத்தில் அவதாரம் எடுக்கப் போகிறாய். நேர வரும் பொழுது யாமும் சொக்கநாதனாக மதுரை என்பதில் அவதாரம் எடுப்போம் தேவி.
ஆகட்டும் சுவாமி.
இப்
நான் இந்த பூலோகத்தில் யாகத்தில் அவதாரம் எடுக்க வேண்டும் என்று கூறிவிட்டீர்கள். எனக்கு உறுதுணையாக யார் வருகிறார் என்று கூற வேண்டும் சுவாமி.
மலைமகளே, இப்போது உமக்கு துணையாக உமது அண்ணன் பரந்தாமரையும் என் அருமை தங்கை மகாலட்சுமியும் அனுப்பி வைக்கிறேன் தேவி.
சுவாமி, அப்படியே ஆகட்டும் சுவாமி.
பரந்தாமா, உமையவள் பூ உலகில் அவதாரம் எடுக்கும் பொழுதெல்லாம் அன்னவளுக்கு துணையாக தாங்களும் அவதாரம் எடுத்திருக்கிறீர்கள்.
உண்மைதான்.
இம்முறை எமது தேவிக்கு துணையாக தாங்களும் தாங்களின் துணைவியாரும் அவதாரம் எடுக்க வேண்டும்.
எங்கு ஐயனே?
எங்கு அவதாரம் எடுக்க வேண்டும் என்றால் கடம்பவனத்திற்கு அருகே உள்ள அழகர் மலையிலே தாங்கள் கல் அழகராகவும் என் அருமை தங்கை மகாலட்சுமி ஆனந்தவல்லியாக அவதாரம் எடுத்து எமது தேவியை அனுதினமும் பார்த்து வர வேண்டும். உமையவள் பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுக்கப் போகிறாள். அன்னவளுக்கு அனைத்து சக்தியும் கொடுக்க வேண்டும் அல்லவா? மைந்தர்களை அழிப்போம். மைந்தர் சிவகணமே, சிவகணமே,
இனிய தெய்வம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாய. அனல் முகநாதனே அனுதினம் போற்றிடும் அருசுகை மந்திரம் ஓம் நம சிவாய. திருமறை கூறிடும் அன்பெனும் மந்திரம் அருசுகை யோகமாய் ஓம் நம சிவாய. சிவாய எனும் சிவாய எனும் நாமோ படாத வினை படாத வினை தீர்க்கும்.
சிவாலயம சிவாய மாலோ மாலோ.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்தில் அவதரித்த ஓம் நம சிவாய, அதிசயத்தை தினமுணர்த்தும் ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்தில் அவதரித்த ஓம் நம சிவாய, அதிசயத்தை தினமுணர்த்தும் ஓம் நம சிவாய. திருமலை வாசனே அருதின கூடிடும் அன்பெனும் மந்திரோ ஓம் நம சிவாய. அருகிய யோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் மந்திரோ ஓம் நம சிவாய. சிவாய எனும் சிவாய எனும் நாமோ படாத வினை படாத வினை தீர்க்கும். ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய.
உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய, எதுவும் என்னை சேர்ந்த போதும் ஓம் நம சிவாய. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நம சிவாய, எதுவும் என்னை சேர்ந்த போதும் ஓம் நம சிவாய. அருசுக யோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் மந்திரம் ஓம் நம சிவாய. திருமுறை கூறிடும் அன்பெனும் மந்திரம் அருசுக யோகமாய் ஓம் நம சிவாய. சிவாய எனும் சிவாய எனும் நாமோ படாத வினை படாத வினை தீர்க்கும். சிவாய எனும் சிவாய எனும் நாமோ படாத
வினைப்படாத வினை தீர்க்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, உலகையாளும் இனிய தெய்வம் ஓம் நம சிவாய.
மைந்தர்களே, தொண்டு சிறக்க பூர்ண நல்லாசிகள்.
தந்தையே, அப்படியாகட்டும்
உமையவள் உனது அன்னை ஆதிசக்தி பக்தர்களை காக்க மீனாட்சியாகவும் பகைவர்கள் அழிக்க மடப்புறத்து காளியாக அவதாரம் எடுக்கப் போகிறாள். பூ உலகிலே அன்னவளுக்கு அனைத்து சக்தியாம் கொடுத்து அனுப்ப வேண்டும் அல்லவா?
அப்படியாகட்டும் ஐயனே. அன்பு சார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இப்பொழுது சாமி அழைக்க போறோம். தயவு செஞ்சு சாமி அழைக்கக்கூடிய நேரத்துல சின்னம் சிறு குழந்தை கூட கண்ணை மூடி தங்கக்கூடாது என்பது ஐதீகம். ஏன்னா ஆத்தா அருள்தொட்டு யாரு மேல வேணாலும் வருவாங்க. அப்ப தூங்குற குழந்தைக்கு மேல மிதச்சப்படுவாங்க. அதனால எழுப்பிடு பார்ப்போம். எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடு எழுப்பிடு.
எழுப்பிடுங்க, எழுப்பிடுங்க,
அது மட்டுமல்ல, மற்ற மற்ற நாடகத்திலையெல்லாம் உங்களை கைதட்டுங்க, கொல்லவு போடுங்க, விசிலடிங்கன்னு சொல்ல மாட்டாங்க.
எல்லாத்தையும் எழுப்பிடுங்க.
இது தெய்வத்துக்கு உகந்த நாடகம், நம்மளெல்லாம் காக்கக்கூடிய அந்த தாய் காளி அம்மனுக்கு உகந்த நாடகம். அதனால இருக்கக்கூடிய பக்த கூடிய அனைவரும் ஆண்கள் பூரா விசிலடிச்ச கைதட்டணும், பெண்கள் பூரா கைதட்டி கொலவ சத்தம் போடணும். ஏன் என்றால் தெய்வத்துக்கு பிடிச்சது கொலவ சத்தமும் கும்மி சத்தம் என்பார்கள். மனிதனுக்கு மனிதன் வெக்கப்படலாம், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. அப்படியே கைதட்டுங்க பாப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம்ல.
சோற கைத்தட்டுங்க,
சத்தம் பத்தலையே, விடமாட்டேன்.
சட்டுங்க கைத்தட்டுங்க. ஹலோ.
அது மட்டுமல்ல, தயவு செஞ்சு சாமி ஆடி வர்றவங்களை மேடைக்கு முன்னாடி விடுங்க. நாங்க திண்ணூறு பட்டுக்கிறோம். ஆடக்கூடிய தெய்வமாகப்பட்டது வரக்கூடிய தெய்வம் கரகத்தை அலங்கோலப்படுத்தக்கூடாது. பொறுமையா நின்று ஆடணும். நல்லா கைதட்டுங்க. வந்து பதிவு தாயே ஆயா வேப்பிலைக்காரி விளையாடும் பத்தினி ஆயிரம் கண்படைத்த அழகு முத்த மாரியம்மா, மஞ்சள் குங்குமத்தை கொடுக்கக்கூடிய தாயை மதுரை மீனாட்சி அம்மா, பகவில் அளிக்கக்கூடிய தாயை மடப்புறத்த காளியம்மா, இத்தனை பெரிய கூட்டத்துல உன்னுடைய குழந்தைகள் யார் என்று அறிய வேண்டும். ஓடிவா ஆடிவா தாயே. அருள் அருள் கொடுக்கும் அன்னையே,
ஐயே
அன்னை உமையவளே,
ஓடி மாமா,
ஆதிபரா சக்தியே,
ஏய்
வேப்புள்ளை காளியம்மா, விளையாடு பத்தினியே, இங்கிருக்க மக்களை எல்லாம் தொட்டடைக்க வேண்டும் அம்மா.
ஓடி மாமா, அருள் கொடுக்கும் அன்னையே, ஆயிரம்
அதே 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 வா வா வா, பொறுமை பொறுமை, வா சாமி, வாடா வாடா வா. ஐயா
நான் அழைத்தேன், ஓடி வர வேண்டும்.
ஓடிவா தாயே, இந்த ஊரு எல்லையிலே வாழ்பவளே காளியம்மா. இந்த ஊரு எல்லையிலே வாழ்பவளே காளியம்மா. மஞ்சள் கொடுப்பவளே தாயே வடபுலத்து காளியம்மா. மஞ்சள் கொடுப்பவளே தாயே வடபுலத்து காளியம்மா. மக்களையும் காப்பவளே மதுரனே மீனாட்சி. மக்களையும் காக்க வேண்டும் தாயே வடபுலத்து காளியம்மா. வா, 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 ஐயா. உத்தமியே, பத்தினியே, உலகாலோ காளியம்மா. வாடா, ஐயா. உத்தமியே, பத்தினியே, தாயே உலகாலோ நாயகியே.
உத்தமிய பத்தினியே
பகவலே, அழிப்பவளே, வடபுறத்து காளியம்மா.
அளிப்பவளே மடப்புரத்து காளியம்மா.
ஆங்கார ரூபம் கொண்டு தாயே அடிவருடே
நீ அங்கார ரூபம் கொண்டு நீதான் அடிவர வேண்டும் அம்மா.
பிஞ்சனல்ல குழந்தவளே பெரிய கொண்டு ஆடுபவளே.
குழந்தவளே மனமிறங்கி ஓடிவம்மா.
பிஞ்சனல்ல குழந்தவளே தாயே பெரிய கொண்டு ஆடுபவளே.
குழந்தவளே தாயே குடிகொண்டு வாழ்பவளே.
இத்தனையே உத்தத்திலே பிடிப்பவளே சுத்தமஞ்ச காளியம்மா.
கொடுப்பவளே மடப்புரத்து காளியம்மா.
சுழல பிடிப்பவளே தாயே சுத்தமஞ்ச காளியம்மா.
தீபவளே தாயே
கடலடலே சுடலவளே அது சுடலை தில்லைவடே.
ஓடோடி வாம்மா, ஓடோடி வாம்மா.
கடலவளே சுடலவளே அது சுடலை தில்லைவடே. தில்லைவடே காத்தது தாயே ஒடிவரும் நேரமா.
தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
உத்தமியே பத்தினியே உலகாலோ நாயகியே. ஏம்மா, என்ன ஒரு நாலு பேர் கூட போட்டு நமக்கு ஒண்ணும் தவறு இல்லை. சாமி ஆடி வந்தா மேடைக்கு முன்னாடி விடுங்கன்னு சொல்றோம்ல. தயவு செஞ்சு இந்த ஆடக்கூடிய சொந்தக்காரங்க சேலையெல்லாம் நல்லா சுத்தி விடுங்க. வாங்க எந்திரிச்சு வாங்க, சேலையை சுத்தி விடுங்க, சேலையை சுத்தி விடுங்க.
வாங்க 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 வாங்க.
இத்தனை பெரிய கூட்டத்துல தாயே காளியம்மா உன் குழந்தைங்க இவ்வளவு பேரு தானே, கைதட்டலாம்ல.
ஹலோ ஹலோ.
நல்லா தலைக்கு மேல கை. அம்மன் கோயில் பொங்க ஆடி வரும் நேரம் ஆடி.
பொறுமசாமி கீழே மேல விழுந்துடாம இம்மா சொந்தக்காரங்க பக்கத்துல வாங்க, வந்து புடிங்க. பழனி.
சக்தி கொடுத்த மைந்தர்களே, உமது அன்னைக்கு துணையாக அண்ணன் தம்பி இருவர்களும், மீனாட்சிக்கு துணையாக சந்தன கற்பனாகவும், அழகர் மலையானுக்கு துணையாக பெரிய கற்பனாகவும் இருபத்தி ஒரு உருவத்தை பெற்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். வாழ்க உமது தொண்டு.